ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ 2 டேஸாக வந்து நான் சரியா வீடியோ போட்டிருக்க மாட்டேன். அதற்கு காரணம், நான் என்னுடைய குருவான ஸ்ரீ matha amritanandamayi தேவியை பார்க்கறதுக்காக போயிருந்தேன் சாட்டர்டே சண்டே. அங்கே எனக்கு நிறைய அற்புதங்கள் நடந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஓகே நம்ம ஜஸ்ட்டு போயிட்டு வந்துட்டு நார்மலாக இருப்போம் தான் நான் நினச்சேன். பட் வந்து பிரபஞ்சத்துடைய சக்தி எவ்வளோ உயர்ந்தது அப்படின்றத உங்களுக்கு நான் தெரிவிக்கணும்ல. ஏன்னா நம்ம லைஃப்ல நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், பிரபஞ்சத்துல இப்படி சக்திகள் இருக்கா, இந்த மாதிரி சக்திகள் கூட வேலை செய்யுமா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாதானே உங்களுக்கு பிரபஞ்சத்து மேல ஒரு நம்பிக்கை வரும். நீங்களும் உங்களுடைய கவலையிலிருந்து அந்த வலியிலிருந்து வெளியே வருவீங்க. ஸோ எனக்கு என்ன வேணும் அப்படின்னா, நீங்க சந்தோஷமா இருக்கணும், எந்த ஒரு வலியும் இல்லாம, மனக்குழப்பம் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரணும் அப்படின்னா சில எக்ஸ்பீரியன்ஸை யார் யாரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்களோ அந்த விஷயத்தை நம்ம 4 பேர்கிட்ட ஷேர் பண்ணும் போதுதான் அவங்களுக்கும் அந்த வாழ்க்கையில நம்பிக்கை வரும் இல்லையா? அதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். அதாவது 2 விஷயம் நடந்தது. அதாவது அதாவது அந்த தெய்வம் ரிலேட்டடான விஷயங்களும் நடந்தது, பிரபஞ்ச சக்தி ரிலேட்டடான சயின்டிபிக்கான விஷயமும் நடந்துச்சு. ஸோ முதல்ல தெய்வீக விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னுடைய குரு ஸ்ரீ matha amritanandamayi தேவியோட வரலாறு நீங்க வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கலாம். என்னோட சேனல்ல கூட ஒரு லிங்க் நான் கொடுத்திருந்திருப்பேன். அதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பிறக்கும் போதே அந்த குழந்தையா இருக்கும் போதுல இருந்தே ஆன்மீகத்துல தான் இருந்தாங்க. இறைவன் தான் கதின்னு இருந்தாங்க. Krishna ரை அப்படி Krishna தான் உலகம்னு சாப்பிடாம அவங்க ரொம்ப டிஃப்ரெண்டா நடந்துப்பாங்க. சாப்பிடாம கொள்ளாம வெறும் மெடிடேஷன் தான், தவமா தவம் இருந்து அடிக்கடி மயக்கம் போட்டு, அதாவது தவத்திலேயே எங்க இருப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாதான். அதாவது தவத்துல இருக்கும்போது மூச்சு வராது அவங்களுக்கு, மூச்சே நின்று போயிடுமா, எங்க போவாங்கன்னே தெரியாது. எல்லாரும் இவங்க வந்து இருக்காங்களா உயிரோட இருக்காங்களான்னு பயப்படுவாங்களாம். திடீர்னு எழுந்துப்பாங்க. அந்த அளவுக்கு ஆழ்ந்த தியானத்துக்கு போய் Krishna தான் உலகம்னு Krishna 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 நினைக்கும் போது முதல் முதல்ல அம்மா Krishna ரா மாறினாங்க. அதாவது இதை ஒன்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து ஒன்னஸ். நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நீங்க நான் யாருமே வேற கிடையாது. நம்ம எல்லாருமே ஜீவாத்மாக்கள், பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும், அவ்வளவுதான். நம்ம நினைச்சா எப்ப வேணாலும் ஒண்ணு சேர முடியும், பட் அதுக்கு ஞானம் வேணும். அந்த மாதிரி சராசரி மனுஷ வாழ்க்கை வாழ்றவங்களால கூட இறைவனா மாற முடியும். அந்த அளவுக்கு நம்ம ஐக்கியத்துல இருக்கும்போது மாற முடியும். அந்த விதத்துல என்னுடைய குரு சின்ன வயசுல இருந்தே Krishna ரோட ஐக்கியத்துல இருந்ததுனால அவங்க Krishna ரா மாறிட்டாங்க. Krishna ரா மாறிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து Krishna பாவ தரிசனமே கொடுப்பாங்க.
அந்த Krishna ரா மாறி பாவ தரிசனமே கொடுப்பாங்க. அவ Krishna ரா மாறும்போது எத்தனையோ பேருக்கு எவ்வளோ விஷயங்கள் அவங்க சொல்லி அவங்க லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அவங்க வரலாறு பார்த்தா உங்களுக்கு புரியும். அப்போ இத்தனை நாள் என்னுடைய குருவை நான் வெறும் குருவா மட்டும்தான் பார்த்திருக்கேன். லாஸ்ட் டைம் நான் என் குருவை பார்க்கும்போது நான் ஆல்ரெடி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், கடவுள் மேல எனக்கு ஒரு காதலை கொடுங்க, ஏன்னா அப்பதான் நம்ம கடவுளை வந்து இன்னும் அதிகமா வந்து நினைக்க முடியும். கடவுளே கதின்னு உட்காரணும்னா முதல்ல அவரை பிடிச்சாதானே உட்கார முடியும், அவர் மேல ஒரு அன்பு இருந்தா தானே உட்காரவே முடியும். எனக்கு அந்த அன்பை கொடுங்க நான் கேட்கும் போது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. இந்த வாட்டி ஒரு நான் பார்த்து ஒரு 3 மந்த் இருக்கும், லாஸ்ட் டைம் பார்த்து ஒரு 3 மந்த் இருக்கும். இப்ப நான் போகும்போது அந்த அன்பு எனக்கு வந்துருச்சு, அதிகமா வந்துருச்சு. இப்ப நான் இந்த வாட்டி நான் எப்படி போனேன் அப்படின்னா, என்னுடைய குருவை நான் குருவா பார்க்கல, என்னுடைய குருவை நான் Krishna ரா பார்க்கணும்னு முடிவு பண்ணி போயிட்டேன். எனக்கு Krishna அவ்வளவு பிடிக்கும். அப்போ நான் வந்து Krishna ரை நினைச்சு எந்த அளவுக்கு உருகுறேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து Krishna ருக்கு நிச்சயமா தெரியும் இல்லையா? அதனால இந்த வாட்டி நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஒரு லெட்டர் கவிதை மாதிரி நம்ம Krishna ருக்கு எழுதிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, எனக்கு கவிதைலாம் வராது, பட் நம்மளுடைய அன்பை வெளிக்காட்டணும்ல, நம்ம இந்த மாதிரி லெட்டர்லாம் கொடுத்தா படிப்பாங்க நம்ம, அந்த மாதிரி சொல்லிட்டு நான் ஒரு பெரிய கவிதைலாம் எழுதி எடுத்துட்டு போனேன். அப்ப வந்து அங்க போகும்போது என் மனசுக்குள்ள நான் நினைச்சேன், Krishna நான் எவ்வளவு உன்னை உருகி உருகி நினைக்கிறேன். அங்க போயிட்டேன், நான் ஸ்டேஜ்ல நிக்கிறேன், Krishna ர் கிட்ட இப்ப நான் பார்க்க போறேன். அப்ப வந்து Krishna நான் உன்னை எவ்வளவு மனசுல உருகி உருகி நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னை பார்க்க மாட்டியா அப்படின்னு நான் கேட்கும்போது ஸ்டேஜ்ல எல்லாரையும் அம்மா வந்து ஹக் பண்ணுவாங்க. அப்படி நான் சொன்ன உடனே என்னை அப்படியே திரும்பி பார்த்தாங்க. அப்புறம் எனக்கு சந்தோஷம் சிரிப்பு அடக்க முடியல அவங்க என்னை பார்த்தோன்னே. அடுத்த ரோக்கு வர, அந்த ரோக்கு வந்த உடனே திரும்பி கஷ்டப்பட்டு கழுத்தை திருப்பி என்னை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல வந்து நிக்கிற, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நகர்ந்து நகர்ந்து வருவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து நிற்கும் போது திரும்பவும் என்ன பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னோட இது வாய்ப்பு வரும்போது வேற ஒருத்தவங்க கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க, பின்னாடி நின்னுட்டு இருக்கேன். அப்பயும் அவங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு என்ன பார்த்தாங்க. ஏன்னா எப்பவுமே Krishna கிட்ட சொல்லுவேன், நீ என்னை எப்பவுமே பார்த்துக்கிட்டே இரு, ஏன்னா நான் உனக்குள்ளேயே என்னை வச்சுக்கோ, அப்பதான் நான் எந்த தவறும் செய்யவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி நான் எப்பவுமே மனசுல நினைப்பேன். அப்படின்னு உடனே பக்கத்துல வந்து மாலைலாம் விற்பாங்க, நம்ம வேணா வாங்கி போடலாம். எனக்கு நான் வந்து வீட்டுல வந்து மாலை கட்டி Krishna ருக்கு போடுவேன். அப்ப வந்து எனக்கு நேர்ல அவருக்கு போடணும்னு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை. அப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, மாலை வாங்கிட்டு போயிட்டு அவங்கள பார்த்து குரு, எப்பவுமே குருவை வந்து அம்மானு கூப்பிடுவேன். இந்த வாட்டி நான் Krishna ன்னு கூப்பிட்டேன். Krishna அப்படின்னு அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு அவங்க வந்து கழுத்தை காட்டினாங்க, நான் மாலை வச்சிருக்கல, கழுத்துல மாலையை போட்டேன். போட்டுட்டு I love you Krishna அப்படின்னு நான் ஒரு டைலாக் வேற சொன்னேன். சொன்னோடனே சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா எல்லாருமே ஹக் பண்ணுவாங்க. என்ன ஹக் பண்றாங்க, ஹக் பண்ணும்போது என்கிட்ட கேக்குறாங்க, எனக்காக எழுதுனியே அந்த கடிதம் எங்கன்னு கேக்குறாங்க. ஏன்னா நான் வந்து என்ன பண்ணிட்டேன், வர அவசரத்துல பக்கத்துல ஒருத்தங்க கிட்ட கொடுத்துருந்தேன். ஏன்னா அவங்க வந்து செக் பண்ணுவாங்க நம்ம என்னெல்லாம் வச்சிருக்கோம்னு. அவங்க கிட்ட வாங்காமே வந்துட்டேன். அவங்க என்ன என் காதுல சொல்றாங்க பாருங்க, நான் எங்கேயும் அதாவது என்ட்ரன்ஸ்ல அவங்க கையில கொடுத்தது நான் மறந்துட்டேன். அம்மா ஹக் பண்றதுக்கும் அந்த என்ட்ரன்ஸ்ல நான் கொடுத்ததுக்கும் தூரம். அந்த இடத்துல கரெக்டா கேக்குறாங்க, எனக்காக ஒரு லெட்டர் எழுதுனல அது எங்கன்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே அங்க இருக்கிற பிரம்மச்சாரிகள் நிறைய பேர் சுத்தி நிப்பாங்க. அவங்க வந்து இவங்க ஏதோ கையில கொண்டு வந்தாங்க, அதை கொடுங்க கொடுங்கன்றாங்க. அப்புறம் அவங்க பாஸ் பண்ணி என் கையில கொடுத்த உடனே திரும்ப என் வாயில சொல்லணும்ல, அவங்க இது என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், Krishna இது உனக்காக நான் எழுதின கவிதை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சொன்ன உடனே அதை வாங்கி அப்படியே முத்தம் கொடுத்து பத்திரமா ஓரமா வச்சுக்கிட்டாங்க. வச்சதுக்கு அப்புறம் கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிக்கும் போது நம்ம என்னென்ன வேணுமோ எல்லாமே சொல்ல முடியும் நம்ம கிட்ட. நான் அந்த மாதிரி கட்டி பிடிக்கும் போது என்னுடைய பிரார்த்தனைகளை வந்து நல்லா வேண்டிக்கிட்டேன். அப்புறம் அம்மா காதுல வந்து எல்லாருக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அம்மா பிள்ளை செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா பிள்ளை செல்ல பிள்ளை, அம்மா பிள்ளை செல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வாட்டி நான் யாரை கூப்பிட்டேன், Krishna ன்னு நினைச்சிட்டு போனேன் இல்லையா. அப்ப நான் வீட்டுல இருக்கும் போதே சொல்லிட்டேன், Krishna நான் உன்னை பார்க்க வரேன், இந்த வாட்டி நான் உன் கூட தான் டிராவல் பண்ண போறேன், உன்னை தான் நான் பார்க்க போறேன். நீ என்ன பண்ணணும் அப்படின்னா என் காதுல அம்மா பிள்ளைன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா நீ அப்புறம் அம்மா பாவத்துல தானே இருக்க, நீ Krishna னா நீ வந்து அம்மான்னு வார்த்தை சொல்லாத, வேறதான் எனக்கு புதுசா சொல்லு அப்படி நான் மனசுல, அதாவது வீட்லயே நான் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு தான் வந்திருந்தேன். அதை பாருங்க, கரெக்டா என்ன பண்றாங்கன்னா என் காதுல என் பிள்ளை, என் செல்ல பிள்ளை, பிள்ளை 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 அப்படின்னு டிஃப்ரெண்டா இருந்தது அந்த வாய்ஸே. எனக்கு அப்படியே உள்ள என்ன Krishna இப்படி என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பி. அந்த ஹாப்பியோட நான் என்ன பண்ணேன், அவ்வளவுதான், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. நான் வந்து கீழே இறங்கிட்டேன். இது வந்து ஒரு தெய்வீகமான ஒரு விஷயம். அதை நான் சொல்றேன். இந்த தெய்வீகமான விஷயம் வந்து நான் ஏன் ஷேர் பண்றேன் அப்படின்னா, இதுவும் இந்த விஷயம்லாம் இன்னும் இருக்குன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். சயின்டிபிக்கா ஒரு விஷயம் நடந்தது பாருங்க, அதையும் இப்ப நான் ஷேர் பண்றேன். ஸோ நான் கீழே வந்துட்டேன். என் பின்னாடி என் ஃப்ரெண்டு இருந்தா அவ வந்து தீட்சா வாங்கணும். ஃபர்ஸ்ட் டைம் இப்ப தீட்சை வாங்க போறா. ஸோ அவளுக்காக நான் வெயிட் பண்ணணும். அப்புறம் என்ன பண்றேன்னா, கீழே நான் வந்து என் வேலை முடிஞ்சிருச்சு இல்லையா, நான் கீழே வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன், சார்ஜ் இல்லை போன்லன்னு சொல்லிட்டு என்னோட ரூமுக்கு போய் சார்ஜ் போடலான்னு சொல்லிட்டு அங்க போனேன். அப்புறம் வந்து நான் சார்ஜ் போட முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா திரும்ப உடனே கீழே கூப்பிட்டுட்டாங்க. ஏன்னா என் ஃப்ரெண்ட் ஏதோ மறந்துட்டா, அவளுக்கு ஏதோ கொடுக்கறதுக்காக நான் கீழே வரேன். அப்ப பாருங்க, என்னுடைய போன்ல சார்ஜ் வந்து 6% தான் இருந்துச்சு. ரூம்ல இருந்து அம்மா இருக்கிற அந்த ஆசிரமத்துக்குள்ள வரத்துக்குள்ளேயே பர்சன்டேஜ் 2 ஆயிடுச்சு. டக்கு டக்கு டக்குன்னு கம்மி ஆயிடும் இல்லையா, 2 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துல ஸ்டேஜ்ல வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் போன்ல வந்து பர்சன்டேஜ் 1% ஆயிடுச்சு. ஆஃப் ஆக போகுது போன். அப்ப எனக்கு நிறைய மெசேஜ் வருது, என்ன வந்துட்டீங்களா, நான் எந்த மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணல, ஏன்னா 1% தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன். அப்ப எனக்கு ஒரு தாட் வந்தது, என்ன அப்படின்னா, Krishna நீ இங்க தானே இருக்க, நான் எப்பவுமே Krishna இருக்கும்போது ஒரு பாட்டு கேட்பேன், அந்த பாட்டை இங்க நான் கேட்கிற செம்மையா இருக்கும்ல, ஆனா 1% தான் இருக்கு, இன்னொரு 5 நிமிஷம் கூட இருக்காது, டக்குன்னு ஆஃப் ஆக போகுது போன், இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்து அந்த பாட்டை சும்மா கேட்கறேனே, அது பாதியில நிக்கதான் போது, இருந்தாலும் கேட்போம், ஆஃப் ஆதானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு போர் அடிச்சது எனக்கு.
ஹெட்செட் போட்டுட்டு அந்த பாட்டை நான் ஆன் பண்றேன், பாட்டு ஓடுது. நான் நினைக்கிறேன் 5 நிமிஷம் அந்த பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன், 5 நிமிஷம் ஓடிடுச்சு ஃபுல்லா. என்னடா இது இன்னும் போன் ஆஃபே ஆகல, அங்கிருந்து வரதுக்குள்ள 5% சர்ன்னு கம்மியாச்சு, ஒரு பாட்டு கேட்டு முடிக்கிற 1% ஆஃபே ஆகலையேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், போனை வந்து அப்படியே நீ பாட்டுக்கு ஓடு அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா வச்சுட்டு ஹெட்செட் மட்டும் போட்டுக்க, ஹெட்செட்ல பாட்டு ஓடுது. நான் எத்தனை மணிக்கு கேட்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா கரெக்டா நான் டைம் நோட் பண்ண 1:20, மிட் நைட் 1:20. ஏன்னா அம்மா வந்து தரிசனம் வந்து நைட்டு 9 மணிக்கு தான் ஸ்டார்டே பண்ணுவாங்க. ஏன்னா அது வரைக்கும் பஜனை அது மாதிரிலாம் நிறைய இருக்கும். அப்ப எல்லாரையும் ஹக் பண்ணுவாங்க கூட்டத்தை பொறுத்து. அப்ப வந்து நிறைய கூட்டம் வந்துருச்சு போல் இருக்கு. பிளஸ் அதுக்கப்புறம் தீட்சை எல்லாம் கொடுக்கணும் இல்லையா, அதனால அந்த தீட்சை நடந்துகிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா மணி 1:20, 1:20க்கு நான் காதை போட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன் பாட்டை. சார்ஜ் இல்லைன்றதே நான் மறந்துட்டேன். பாட்டு பாடு ஓடிட்டு இருக்கேன், நான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பாட்டை கேட்டுட்டே இருக்கேன். கரெக்டா என் ஃப்ரெண்டு வரா, 2:20க்கு வரா, கரெக்டா 2:20க்கு வரா. என் போனை பாக்குறேன், ஸ்டில் அந்த பாட்டு ஓடிட்டு இருக்கு 1%ல. எனக்கு சத்தியமா சொல்ற செம்ம ஷாக்கு, எப்படி இது சாத்தியம்? ரூம்ல இருந்து வரதுக்குள்ள 5%, கரெக்டா 1% தான் இருக்கு. இது வரைக்கும் இந்த அதிசயத்தை என் போன் பண்ணதே கிடையாது. என் போன்ல டக்கு டக்குன்னு ஆஃப் ஆயிடும். இந்த போன் வாங்கி முதல் முறையா 1%ல ஒரு பாட்டு 1 மணி நேரமா ஓடி இருக்கு. எனக்கு இந்த ஆச்சரியத்தை நான் உடனே ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன், அங்க ஆசிரமத்துல இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட வந்து, என்னோட ஃப்ரெண்டு தான் அவங்க, அவங்க கிட்ட நான் சொல்றேன், ஏய் இங்க பாருங்க 1%ல 1 மணி நேரமா போன் ஓடி இருக்கு அப்படின்னு நான் சொன்னதுக்கு அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் சாத்தியம்தான், ஏன்னா அம்மா பெரிய வைப்ரேஷன். நீங்க இப்ப என்ன பண்ணீங்க, அம்மாவை டச் பண்ணி கட்டி புடிச்சிட்டு வந்தீங்கல்ல, இப்ப அந்த வைப்ரேஷன் உங்க பாடியில இருக்கு. இப்ப நீங்க போனை தொட்டு நீங்க வந்து ஒரு பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்க, அதை நீங்க ரசிக்கிறீங்கல்ல. போன், அதாவது உங்களுடைய சிந்தனையில வந்து போன் நிக்கும்ன்றதுல பாருங்க, இது லா ஆஃப் அட்ராக்ஷன் வருது பாருங்க. போன் நிக்கும்ன்றது நீங்க மறந்துட்டீங்க. ஏன்னா போன் நிக்கும்னு நினைச்சுதான் என்ன ஜெயிச்சிருக்கோம், நின்னு இருக்கும். பட் நான் அதை மறந்துட்டேன். பாட்டை ரசிக்க ஆரம்பிச்சதுனால என் அம்மா எனக்கு கொடுத்த அந்த வைப்ரேஷன் என் மூலமா என் போனுக்கு சார்ஜ் போயிருக்கு. ஒரே பர்சன்டேஜ்ல அவ்வளோ நேரம் என்னோட போன் தாங்கி இருக்கு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய விஷயம். கண்டிப்பா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்புறம் தான் அவங்க சொல்றாங்க, இது நிறைய பேருக்கு நடந்திருக்குன்றாங்க, எனக்கு மட்டும் நடக்கலையா, அந்த இடத்துல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இந்த விஷயம் நடந்திருக்கான். அந்த அளவுக்கு வைப்ரேஷன். இதை வந்து நம்ம சயின்டிபிக்காவும் சொல்லலாம், இறை சக்தின்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், எல்லாமே ஒண்ணுதான். உருவமா பார்த்தாலும் சரி, பிரபஞ்சமா பார்த்தாலும் சரி, அவ்வளவுதான். நம்ம நம்புறதை பொறுத்து. கடவுள் என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன நம்புறியோ அதான் நான். என்ன பிரபஞ்சமா நீ நம்புறியா, நான் பிரபஞ்சமா உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். என்ன ஒரு உருவமா எடுத்து நீ நம்புறியா, உனக்கு நான் உருவமா ஹெல்ப் பண்ணுவேன். எனக்குன்னு தனித்தன்மையே கிடையாது. என்ன வந்து நீ ஒரு வந்து ஒரு சிவனாவும் என்னை அடக்கிட முடியாது, ஒரு விஷ்ணுவாவும் என்னை அதுக்குள்ள மட்டுமே அடக்கிட முடியாது, என்னை ஜீசஸாவோ அல்லவோ அதுக்குள்ள மட்டும் என்ன அடக்காதீங்க. நான் தூணுலயும் இருக்கேன், துரும்புலயும் இருக்கேன், சின்ன கல்லுலயும் இருக்கேன், மண்ணுலயும் இருக்கேன், நான் எல்லா இடத்துலயும் இருக்கேன். சோ உனக்கு எப்படி பிடிக்குதோ நீ நினைச்சுக்கோ. நீ எந்த அளவுக்கு உன்னுடைய உணர்வுகளை என் மேல கொடுக்குறியோ அதுக்கு நான் ரிப்ளை பண்ணிடுவேன்றாங்க. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம சொல்றோம்.
அதாவது இது ஸ்பிரிச்சுவலா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பக்தி பாவம்னு சொல்லுவாங்க. பக்தி பாவம் எந்த அளவுக்கு இருக்கும், அதாவது பக்தி பாவம்னா உண்மையா நம்ம ஒருத்தவங்க எந்த அளவுக்கு நம்புறோமோ அவங்க நம்மளுக்கு நல்லது செய்வாங்க. இதுதான் பக்தி பாவம். இதுதான் நான் லா ஆஃப் அட்ராக்ஷன்லேயே சொல்றேன். எந்த அளவுக்கு நீங்க பிரபஞ்சத்தை நம்புறீங்க, உங்களுடைய உணர்வை கொடுக்குறீங்க, நம்பி நீ எனக்கு செய்வ அவ்வளவுதான் அப்படின்ற அந்த உணர்வை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிப்ளை நடக்கும். சரியா? ஸோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து நான் அம்மாவை பார்த்துட்டேன், இது முடிஞ்சிருச்சு. ஸோ செகண்ட் டே வந்து அம்மாவை பார்க்க முடியாது, ஜஸ்ட் கீழே இருந்து அவங்கள மேலே வேடிக்கை பார்க்கலாமே தவிர அடுத்த நாளாக போய் கட்டிப்பிடிக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் வருவாங்க ஒரு நாளைக்கு. அப்போ ஏன்னா அங்க நிறைய ஃபாரினர்ஸ்ல இருந்து எல்லாருமே வருவாங்க இல்லையா? செகண்ட் டே பாருங்க, எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் பாருங்க, ஒரு பிரம்மச்சாரி வராரு. அந்த ஆசிரமத்துல இருக்கிற 20 வருஷமா அந்த ஆசிரமத்துல இருக்காரு. அந்த பிரம்மச்சாரி வந்திருக்காரு. அவரை வந்து என்ன மலேசியன் ஃப்ரெண்ட் அங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆசிரமத்துல ஸ்டே பண்ற ஒருத்தவங்க என்னுடைய ஃப்ரெண்டு. அவங்க வந்து இவர்கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, இவங்க தான் இந்த பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. நான் வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிட்டேன். ஆனதுக்கு அப்புறம் சும்மா பேசிக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னு பேசும்போது என்ன யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க இவங்க சொல்லிட்டாங்க. சொன்னதுனால அப்படிங்களா அப்படின்னு, ஆமா வச்சிருக்கோம், இந்த மாதிரி நான் வந்து அம்மா பத்தில சேனல்ல அப்பப்ப போட்டிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லும் போது இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கும் போது Krishna ரை பத்தியெல்லாம் நாங்க பேசிட்டு இருக்கோம் பாருங்க. Krishna ரை பத்தி ஒரு பேச்சுவார்த்தை வருது. பேசிட்டு இருக்கும்போது அவருக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டாம். அந்த டவுட்டை ஏன் மூலமா கிளியர் பண்ணணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார் போல் இருக்கு. அதாவது என்ன வச்சு அம்மா கிட்ட கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாரு, சரி சரி நீங்க கொஞ்சம் மேடைக்கு வரீங்களா என் கூட? அவர் என்ன கூப்பிடுறாரு பாருங்க, நீங்க இன்னைக்கு ஒரு நாள் வந்து அம்மா எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு மேடைக்கு வாங்க, நான் அம்மா கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கணும், அதை நான் உங்களை வச்சு கேட்கறேன், ஏன்னா நீங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு செம்ம ஷாக். ஏன்னா இது பெரிய பாக்கியம். செகண்ட் டைம் வந்து நம்மளால அவங்கள பார்க்க முடியாது, அவ்வளோ பெரிய பிரம்மச்சாரி. நான் அவரை பார்த்தோன்னே அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் எல்லாருமே வந்து ஒரு இறைவனா தான் நான் பார்ப்பேன், இறைவன் ரூபத்துல பார்ப்பேன். ஸோ இறைவனுக்காக அவங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் துறந்து இறைவன் கூட இருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் இல்லையா? நம்மளாம் அந்த மாதிரி இல்லை, நம்மளாம் வந்து அந்த நானுன்ற தன்மையில தான் இன்னும் இருக்கும். அதுக்கு நம்ம குடும்பத்தை விட்டுட்டு ஓட சொல்ல, குடும்பத்தை விட்டு ஓடனா அம்மாவே சேர்த்துக்க மாட்டாங்க. நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா, வேலைக்கு போக கஷ்டப்பட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு அம்மா கிட்ட போயிருக்காங்க. என்னை சேர்த்துக்கோங்க, நான் உங்க கூட வந்துடுறேன். அம்மா சொல்லியிருக்காங்க, கடமையை முடிச்சிட்டு வரவங்களை மட்டும்தான் நான் சேர்த்துப்பேன், உனக்கு நான் கடமை கொடுத்துருக்கேன், முதல்ல அதை போய் செய்யணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். அப்போ அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து என்னை திரும்பவும் அம்மா கிட்ட கூப்பிடும் போது எனக்கு செம்ம ஷாக்கா இருந்தது. சரி, அவர் என்ன டவுட் கேட்டாருன்றதை நான் இப்ப உங்களுக்கு ஓப்பனா சொல்றேன். இப்போ நான் வந்து Krishna ரா யாரை நினைப்பேன் அப்படின்னா, மகாபாரதத்துல இருக்கிற அந்த சீரியல் ஆக்டர் இருப்பார் இல்லையா, அவருடைய ஃபேஸ் வந்து எனக்கு Krishna ர்னு பதிஞ்சிருச்சு. ஓகேவா? சோ அப்ப எனக்கு வந்து அந்த பாவத்துல வந்து பதிஞ்சதுனால எனக்கு Krishna அப்படின்னாலே அவரோட ஃபேஸ் தான் வரும். சரியா? பட் அந்த ஆக்டர் நிறைய படம் நடிச்சிருக்கலாம், நிறைய வந்து சீரியல் ஆக்ட் பண்ணிருக்கலாம். பட் அந்த மத்த இதுல வந்து எனக்கு அவரை பார்த்தா எந்த ஃபீலுமே வந்தது கிடையாது. ஏன்னா அவர் மனுஷன், ஓகேவா? அவர் ஒரு ஆக்டர், அவ்வளவுதான். ஆனா அவர் வந்து அந்த இந்த Krishna பாவத்துல வந்து நடிக்கும் போது எனக்கு Krishna அப்படின்னா இவரோட ஞாபகம் தான் வந்தது. நான் என்ன பண்ண, தைரியமா அந்த ஃபேஸை வந்து என்னுடைய Krishna ஐ நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதுல வந்து பயம் என்ன இருக்கு? ஏன்னா இறைவன், இப்ப நானும் இறைவன் தான், நீங்களும் இறைவன் தான், என் முகம் கூட இறைவன் தான், புரியுதுங்க? உங்க முகமும் இறைவன் தான். இதுல வந்து நம்ம ஆக்டர்னு பாக்கணும்னா அவங்க வந்து ஒரு என்ன மனப்பா அந்த அளவுக்கு அறிவு இல்லாததுனால ஆக்டரா பாக்குறாங்க. அறிவு இருக்கிறவங்க வந்து அது ஒரு கடவுள்னு பாக்குறாங்க அப்படின்னா அவங்களால கடவுள்னு மட்டும் தான் அதை பார்க்க முடியும், வேற எந்த விதத்துலயும் அவங்களால அதை பார்க்க முடியாது. சரியா? அப்படி அந்த ஆக்டர் நம்மளுக்கு பிடிச்சிருந்தா ஆக்டர் பின்னாடி தானே போயிருக்கணும், எதுக்கு நம்ம கடவுள் பின்னாடி வரும்? அப்புறம் நம்ம கடவுளை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ இதை நான் தைரியமா சொன்னேன். எனக்கு வந்து உங்களுக்கு நீங்க வீட்டுல சிலை வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. இல்ல இல்ல வச்சிருக்கேன், ஆனா வந்து எனக்கு நான் வந்து இந்த மாதிரி என் போன்ல வந்து டிபியா வச்சிருந்தேன் Krishna ஐ. ஏன் இவரை வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. இவர் தான் என்னுடைய Krishna. என்னது உங்க Krishna ஆ? ஆமா, எனக்கு வந்து இவர் இந்த மகாபாரதம் பார்த்ததுல இருந்து இவர் தான் எனக்கு Krishna னு எனக்கு தோணும், அதனால நான் இவரை தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்றாரு, இதுதான் எனக்கு ஒரு டவுட், வாங்க உங்களை வச்சுதான் அம்மா கிட்ட கேட்க போறேன். ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து, அவர் சொல்றாரு, சின்ன வயசுல இருந்து ஒரு ராமர் கதை பார்த்து ராமர் அப்படின்னாலே அந்த முகம் தான் இவருக்கு ஞாபகத்துக்கு வருதான், வேற எந்த முகமும் அவருக்கு ஞாபகத்துக்கு வந்தது இல்லையா. அப்ப அவருக்குள்ள வந்து ஒரு கேள்வி வருமா, இந்த மாதிரி முகத்தை வைக்கலாமான்னு அவருக்கு ரொம்ப நாளா கேள்வியா. நான் வந்து தைரியமா சொன்னேன்ல, இந்த முகத்தை தான் நான் பிக்ஸ் பண்ணிருக்கேன், இதுதான் என் Krishna ன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ என்ன வச்சு அதை கிளியர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு போட்டோ மாதிரி வச்சிருந்தேன். போன்ல இருந்ததை வந்து ஒரு காப்பி எடுத்துக்கிட்டு, ஒரு போட்டோ காப்பியை நான் அதை எடுத்துக்கிட்டேன், எடுத்துட்டு கையில வச்சிருந்தேன். அந்த போட்டோ என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த போட்டோ வாங்கிட்டு ஸ்டேஜ்ல என்ன கூப்பிட்டு போறாரு. அம்மா கிட்ட இதை கேட்கறது எனக்கு சிரிப்பா வருது. ஏன்னா நான் தினைக்கும் நான் Krishna ஐ வந்து எப்படிலாம் பூஜை பண்ணுவேன், எப்படிலாம் பண்ணுவேன்னு என் அம்மாக்கு தெரியும். குரு வந்து என்னுடைய வீட்டுல வந்து போட்டோல இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க எல்லாத்தையும், அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இவர் என்ன பண்றாரு, இவர் பிரம்மச்சாரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அம்மாவை கூப்பிடுறாரு. அந்த எல்லாம் முடிஞ்சிச்சு, அம்மா கிளம்ப போறாங்க. அம்மா அப்படின்னு அம்மா கிண்டல் பண்ணுவாங்க, பயங்கரமா கிண்டல்லாம் பண்ணுவாங்க. ஏதோ கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இவர் பயந்துட்டே கேட்கிறாரு. ஏன்னா அம்மா கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் அம்மா வந்து ரொம்ப ஒரு செல்லமாவும் இருப்பாங்க, கண்டிப்பாங்க அந்த மாதிரி. நம்மள வெளியே இருக்கிறதுனால நம்மளோட கேரக்டர் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், அவங்க கிட்ட கொஞ்சம் வேற மாதிரி இருப்பாங்க. அப்போ அம்மா என்னடான்னு கேக்குறாங்க. அம்மா அம்மா இதோ இவங்க வந்து Krishna ரா வந்து இவர் ஒரு ஆக்டருமா, இவரை Krishna னு நினைச்சிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு சொன்னே அம்மா சிரிக்கிறாங்க விழுந்து விழுந்து விழுந்து. அப்ப அம்மா வந்து ஏன் நினைச்சா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா அப்ப அப்படி நினைக்கலாமாமா, எனக்கு ராமர்னாலே இப்ப ராமர் அயோத்தி ஓபன் பண்ணிருக்காங்களே, அவரு கூட எனக்கு ராமரா தெரிய மாட்டேங்கிறாரு. நான் வந்து எனக்குன்னு ஒரு ராமர் சின்ன வயசுல பார்த்த இதுதான் பிக்ஸ் ஆயிருக்கு, எனக்கு அதுதான் மைண்ட்ல வந்துட்டே இருக்கு, அப்ப நான் அதை நினைச்சிடலாமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா சிரிச்சுக்கிட்டே அது விளையாட்ட எதுவுமே சொல்ல, நினைக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ கொடுத்து அனுப்பிச்சுட்டாங்க. எனக்கு செம்ம ஹாப்பியா இருந்தது, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏன்னா இறைவனுக்கு எல்லாமே ஒண்ணுதான். இறைவனுக்கு வந்து இந்த முகம் அந்த முகம், செடி மரம் கொடி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க எதை இறைவன்னு பாக்குறீங்க, இறைவன். அதாவது ஒரு ஃபேஸா நம்ம ஒருத்தவங்களை கிரியேட் பண்ணி அவங்கள வந்து நம்ம இறைவனை நினைக்கிறதுக்கும், ஒரு பிரபஞ்சத்தை இறைவன் நினைக்கிறதுக்கும் அவங்க அவங்க மெச்சூரிட்டியை பொறுத்து தான் இருக்கு. புரியுதுங்களா? அது வந்து நம்ம எப்படி வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்ப நான் பிரபஞ்சத்தையும் அப்படிதான் பார்ப்பேன். இப்ப வந்து நான் Krishna ஐயும் ஒரு ஃபேஸ்ல பாக்குறேன் அப்படின்னா என்னால் ரெண்டுத்தையுமே பண்ண முடியுது. ஃபேஸ்ல பார்க்கும்போது எனக்கு ஒரு லவ் ஃபீல் வருது, பிரபஞ்சமா பார்க்கும்போது எனக்கு ஒரு தாய் ஃபீல் வருது. ஃபீல் தான் வேற. ஸோ எப்படி வேணாலும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய மிராக்கிள். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நான் வச்சிருந்த பிறகு அந்த Krishna போட்டோ, அந்த போட்டோவை அம்மா டச் பண்ணா நல்லா இருக்குமே. ஏன்னா அம்மா டச் பண்ணாங்கன்னா அந்த போட்டோக்கு உயிர் கொடுத்த மாதிரி. அப்ப நான் இன்னும் ஜாலியா வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எனக்கு ஆசை இருந்துச்சு. கரெக்டா அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஒரு பிரம்மச்சாரியை அனுப்பி, இது ஒரு கேமா கூட இருக்கலாம், பிரம்மச்சாரிக்கு இது கூடவா தெரியாம இருந்திருக்கும், அது ஒரு பிளேயா கூட இருந்திருக்கலாம். அவர் ஒரு பெரிய ஞானி, ஆனா அவரு என்னமோ ஒன்னும் தெரியாத மாதிரி என்ன கூட்டு வச்சு அவர் வந்து சொல்யூஷன் பார்த்ததெல்லாம் எனக்கு எப்படி இருந்ததுன்னா, என்ன மேல கொண்டு வரதுக்கு அம்மா ஒரு பிளே பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சு. சோ அப்ப எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அந்த போட்டோ நான் வச்சிருக்கேன் பாருங்க, அந்த போட்டோ அந்த பிரம்மச்சாரி வாங்கி, நான் மனசுல நினைக்கிறேன் இந்த போட்டோ நீங்க பிளஸ் பண்ணா நல்லா இருக்குமேனு, அந்த போட்டோவா இவங்க வாங்கி இதை வந்து அம்மா கையில கொடுத்து அம்மா அதை பார்த்து சிரிச்சு கண்ணாலேயே அதுக்கு ஒரு கனெக்ட் கொடுப்பாங்க. அந்த கனெக்ஷனை கொடுத்துட்டு அந்த போட்டோ என்கிட்ட தரும்போது ரொம்ப பாக்கியமா இருந்தது. ஸோ இது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன மிராக்கிள்ஸ் வந்து இன்னும் குட்டி குட்டி நிறைய மைன்யூட்டா நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? பட் நான் முக்கியமானதை மட்டும்தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி வந்து முதல்ல நம்பிக்கைன்றது முக்கியம், சரிங்களா? பாருங்க எனக்கு எப்படி அந்த சார்ஜ் ஏறுச்சு. இதெல்லாம் வந்து ஒரு எனர்ஜி தான். நம்ம ஒரு விஷயத்த நம்பி பண்ணும்போது, நம்பி கேட்கும் போது என்னோட லவ் எப்படி அக்செப்ட் பண்ணாங்க பாத்தீங்களா? நான் அவங்களே கேட்கறாங்க பாருங்க, அந்த லெட்டர் நீ எங்க வச்சிருக்க, அந்த அளவுக்கு நம்மளால நோட் பண்றாங்க. கடவுள் வந்து நம்மளை எந்நேரமே நோட் பண்ணிட்டு தான் இருப்பார். நம்ம அதை நம்பணும். நம்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப் வேற லெவல்ல போயிடும். ஏன் அதை நம்பணும் அப்படின்னு, நம்பாம கூட வாழ்ந்துடலாம். ஆனா ஏன் நம்பணும் அப்படின்னா, நம்ம வந்து இறைவன் அதிகமா பிரபஞ்சத்தை நம்பும் போது நமக்குள்ள வந்து அந்த அகங்காரம், ஆணவம், நான்ன்ற தன்மை, தப்பு பண்ண மாட்டோம். அதாவது எல்லாமே கடவுள் பார்த்துட்டு இருக்காருன்ற ஒரு நம்பிக்கையில நம்ம பாட்டு நிம்மதியா வாழ்வோம். பிளஸ் நம்மளுடைய அகங்காரம் வந்து அழிக்கப்படும். அதுதான் மெயின். ஈகோவே இல்லாம இருக்கும்போது தான் ஒன்னஸ் ஆக முடியும். ஒன்னஸ் அப்படின்னா இறைவனோட கலக்க முடியும், பிரபஞ்சத்தோட கலக்க முடியும். நான்ன்ற தன்மையில இருக்கும்போது அது வேற, நம்ம வேற, அவ்வளவுதான். அது கலக்கவே முடியாது, ஒண்ணுமே கனெக்ட் ஆகாது, சரியா? அதனாலதான் இந்த நம்பிக்கையான விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வந்துட்டு நம்பிக்கையோட உங்களுக்கு பிடிச்ச இறைவனை நீங்க வணங்கும் போது அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய எனர்ஜி பாஸ் ஆகும். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். ஓகேவா? ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.